ஒரு சிறிய கிராம சந்தையில் ஒரு இளம் பெண் தினமும் ஒரு பாட்டியிடம் ஆரஞ்சு பழங்களை வாங்குவாள். பழங்களை எடை போட்டதும் பணத்தை கொடுத்த பின் அந்த பழங்களிலிருந்து ஒன்றை மட்டும் எடுத்து சாப்பிட்டு பார்த்துவிட்டு, இந்த பழம் மிகவும் புளிப்பாக உள்ளது என்று அந்த பாட்டியிடம் கொடுத்து சாப்பிட சொல்லி புகார் செய்தாள். உடனே பாட்டி ஒரு சிறு துண்டை சாப்பிட்டு பார்த்துவிட்டு, இல்ல மகளே, பழம் நல்லாதானே இருக்கு என்பார். உடனே அந்த இளம் பெண் எதுவும் பேசாமல் மீதி பழங்களை எடுத்துக்கொண்டு செல்வார். இதையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த அவள் மகள் அவளிடம், அம்மா, பழங்கள் நல்லா இனிப்பாகத்தானே இருக்கு, என் தினமும் இப்படி நல்லா இல்லைன்னு சொல்லி புகார் செய்கிறீர்கள். உடனே அந்த பெண் சிரித்துக்கொண்டு மகளிடம், அந்த பாட்டி நல்ல இனிப்பான சுவையான பழங்களை தான் விற்கிறார்கள். ஆனாலும் தனக்கென்று ஒரு பழத்தைக் கூட சாப்பிடுவது கிடையாது. நான் இப்படி புகார் சொல்லிக் கொடுப்பதால் தினம் அவர் பணமின்றி ஒரு பழத்தை சாப்பிடுகிறார்கள் என்றாள். தினமும் நடக்கும் இதை அருகிலிருந்த ஒரு வியாபாரி கவனித்துவிட்டு அந்த பாட்டியிடம், அந்த பெண் தினமும் உங்கள் பழங்களை குறை கூறுகிறாள். ஆனாலும் நீங்கள் பின்பு ஏன் அவளுக்கு எடை அதிகமாகப் போட்டு பழங்களை கொடுக்கிறீர்கள்? உடனே அந்த பாட்டி சிரித்த முகத்துடன், அவள் என்னை தினமும் ஒரு பழத்தை சாப்பிட வைப்பதற்காகவே இப்படி குறை கூறுவது போல் நடிக்கின்றாள். பின் என்னை சாப்பிட வைக்கிறாள். இது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாள். நான் எடை அதிகமாக பழங்களை போடுவதில்லை. மாறாக அவளது அன்பில் எனது தராசு கொஞ்சம் சரிந்து விடுகிறது என்றார் அன்போடு. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அன்பில்தான் வாழ்க்கை இன்னும் இருக்கு. அன்பை விதையுங்கள், அதையே அறுவடை செய்வீர்கள். Subscribe to our channel to watch more stories.